தான் பொறுப்பேற்ற பிறகு நடந்த ஒவ்வொரு தேர்தலிலும் அவர் காதில் கேட்ட வார்த்தை வெற்றி, வெற்றி, வெற்றி தான். அது மட்டும் இல்ல, வெற்றி வெறும் வெற்றி அவர்ல, மகத்தான வெற்றியை பெற்று நமது அடுத்த வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே வெற்றியை தருவேன் என்ற உறுதியுடன் உங்கள் முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் நீ சிற்றரசு அவர்களே, மிக முக்கியமாக இன்று மீண்டும் நான் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு முக்கிய காரணமான மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, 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 நன்றி. தெரியும் மணி ஆயிடுச்சு, சீக்கிரம் பேசி முடிங்க, நாங்கள் வீட்டுக்கு போகணும் என்ற நிறுவனத்தில் நீங்க இருக்கீங்க. ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன், நீங்க நான் ஒண்ணு அம்மா ஒன்னும் எழுந்துறீங்க சொல்லப்பா சார், ரெண்டு ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்றேன். இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க. ஒன்றே கருத்து தான் இந்த முறை. சார் சரி, நன்றி நன்றி தான்.
எல்லாரும் ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு பத்து பேர் மட்டும் இங்க வாங்க.